இந்த வீடியோவில் நீங்கள் ஃப்ரீலான்சிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான 3 முக்கியமான வெப்சைட்ஸை சொல்ல போகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் திருமேனி. லாஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம் ஆன்லைனில் என்னென்ன பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்றத இனி வரப்போகிற காலங்களில் நம்ம பார்ப்போம் அப்படின்ட்டு. ஸோ அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம ஃப்ரீலான்சிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃப்ரீலான்சிங் அப்படின்ற வார்த்தைகள் கொஞ்சம் புதுசாக தெரியலாம் சில பேருக்கு. ஆனால் இது எல்லாரோட வாழ்க்கையிலுமே கலந்திருந்த ஒரு விஷயங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அம்மாக்களோ இல்லை நம்ம கூட இருக்க சகோதரிகள் யாராவது பார்த்தீங்கன்னா டெய்லர் கடையில் தச்சு கொடுக்குற துணிக்கு எம்மிங் பண்ணி கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்க, பட்டன் வச்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு கிடைச்ச ஸ்பேர் டைமில் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு அது மூலிமா கொஞ்சம் அமௌண்ட் ஏர்ன் பண்ணுவாங்க. இது மாதிரி அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை அவங்கவுங்க அவங்களுக்கு கிடைச்ச நேரத்தில் செய்கிறது மூலிமா அவங்களுக்கு ஒரு இன்கம் கிடைக்குங்க. ஸோ இந்த இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியை தான் இந்த காலத்தில் ஃப்ரீலான்சிங் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல டீச்சராக இருக்கீங்க, உங்களுக்கு இருக்க ஸ்பேர் டைமில் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இது மூலிமா உங்களுக்கு ஒரு இன்கம் கிரியேட் ஆகும். ஒருத்தருக்கு எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக நல்லா தெரியும், ஆனால் அவர் மாத சம்பளத்துக்கு வேற ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருப்பார். ஆனால் எலக்ட்ரிக்கல் அப்படின்ற போது அதில் ஒரு ஆர்வம் அவருக்கு வந்துடும். எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான ஒரு வேலை இருக்குது அப்படின்னா அவர் ஆர்வத்தோட போய் செய்வார், அது அவருக்கு ஒரு இன்கம் கிடைக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லா சமைக்க தெரிஞ்சிருக்கும், ஆனால் அந்த சமைக்கிற ஸ்கில்லை அவங்களுக்கு வெளியே கொண்டு போக தெரியாது. அதனால அவங்களுக்கு கிடைக்கிற சின்ன சின்ன வாய்ப்புகளை மட்டும் அவங்க பயன்படுத்திட்டு இருப்பாங்க. நிறைய தாய்மார்கள் பார்த்தீங்கன்னா என்னதான் வேலை இருந்தாலுமே அவங்களே அவங்க ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. வீட்டில் மாவாட்டி அந்த மாவை 4 பேருக்கு செல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சின்ன விஷயங்களை அவங்க வீட்டிலேருந்தே செய்கிற விஷயங்கள் தான் ஃப்ரீலான்சிங் அப்படின்றது. இந்த ஃப்ரீலான்சிங்கை நிறைய வகையாக நம்ம வகைப்படுத்த முடியும். இப்போது ஒருத்தரால் ஒரு விஷயம் பண்ண முடியும், அவரால் பண்ண முடியாது, ஆள் பற்றாக்குறை இருக்குது, அவர் செய்ய வேண்டிய விஷயத்த நம்ம நேராக போய் அவருக்கு செஞ்சு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம நேராக போகாமையே நம்ம வீட்டிலேருந்தே சில விஷயங்கள் செய்ய முடியும். முதல்லலாம் இந்த ஃப்ரீலான்சிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிடைக்கிற டைமுக்கு நம்ம அவங்க கூட போயோ இல்லை அவங்க சொல்கிற இடத்துக்கு போயோ வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஆனால் இப்போது இன்டர்நெட் டெவலப் ஆன இந்த காலத்தில் எல்லாமே ஆன்லைனில் வந்துருச்சு. ஸோ ஆன்லைன்லேயே அவங்க பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறாங்க, ஆன்லைனில் அவங்க பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறாங்க, ஆன்லைனில் அவங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்யறதுக்கு ஆள் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஃப்ரீலான்சிங்காக நீங்கள் எடுத்து பண்ணும்போது, டெக்னாலஜி சம்மந்தமான விஷயத்தை நீங்கள் ஃப்ரீலான்சிங்காக எடுத்து பண்ணும்போது நீங்கள் வெளியே எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இருக்காது. உங்கள் வீட்டிலேயே உங்ககிட்ட இருக்க ஃபோன்லேயோ இல்லை உங்களுடைய கம்ப்யூட்டர்லேயோ உங்ககிட்ட இருக்கிற இன்டர்நெட் கனெக்ஷன் வச்சு நீங்கள் அந்த வேலையை செஞ்சு தர முடியும். இன்டர்நெட்டில் ஃப்ரீலான்சர்ஸ்க்காகவே ஏகப்பட்ட வெப்சைட்ஸ் இருக்குங்க. அந்த மாதிரி வெப்சைட்ஸில் போய் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை அதில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிற மூலியமா அது சம்மந்தப்பட்ட தேவைகள் இருக்கிறவங்க உங்களை டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சர்வீஸை அவங்க எடுத்துக்க முடியும். ஸோ நீங்கள் அவங்களுக்கு தேவையான விஷயத்த நேராவோ இல்லை உங்கள் வீட்டில் இருந்தோ நீங்கள் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இந்த ஃப்ரீலான்சிங் சம்மந்தமாக இன்னும் டீட்டெயிலான விஷயங்கள் எல்லாமே நம்ம பேசலாம். ஸோ இந்த ஃப்ரீலான்சிங் பொறுத்தவரையும் நமக்கு என்ன தெரியுமோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது மூலியமாவோ இல்லை அவங்களுக்கு செஞ்சு தர்றது மூலியமாவோ நமக்கு ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதுலேருந்து ஒரு அமௌண்ட் நம்ம சம்பாதிக்க முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கிறனால நீங்கள் உங்களுடைய திறமையை எப்படி வெளிக்கொண்டு வரணும், எப்படி சந்தைப்படுத்தணும், எப்படி ஆன்லைனில் நமக்கான வாய்ப்புகள் எங்கே இருக்குது, அதை எப்படி தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சிரமப்படுறீங்கன்னா கவலைப்படாதீங்க. ஆன்லைனில் நிறையா வெப்சைட் வந்து இந்த மாதிரி ஃப்ரீலான்சருக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை அவங்களுடைய வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. யாரெல்லாம் தேவைகள் இருக்கோ அவங்களும் அதே வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிற அந்த வேலைக்கான உங்களுடைய பட்ஜெட் எவ்வளோன்றதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் எடுத்து நீங்கள் ஆன்லைனில் பண்ண முடியும். 1800 வகையான ஃப்ரீலான்சிங் தேவைகள் இன்றைக்கும் இருந்துட்டு இருக்குங்க. ஸோ ஆன்லைனில் போய் அந்தந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்டேட் பண்ணி யாரெல்லாம் அந்த ஃப்ரீலான்சிங்கான ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதுக்கான ஆன்லைனில் எந்தெந்த வெப்சைட் மூலிமா இந்த மாதிரியான ஃப்ரீலான்சிங் சர்வீசஸ் இருக்குது அப்படின்ற லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு விஷயம் நல்லா செய்ய தெரியும், ஆனால் அந்த விஷயத்தை இப்படி ஆன்லைனில் போய் அப்டேட் பண்ணி செய்கிறதுக்கு எனக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா அது கவலைப்படாதீங்க. கீழே இருக்க கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களுக்கு இது எப்படி பண்ணலாம், என்னென்ன பண்ண முடியும் அப்படின்ற ஆப்பர்ச்சுனிட்டி பற்றியும் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. நம்முடைய Kite Nexus channel மூலிமா யூடியூப்பில் வீடியோ போடணும்னு ஆர்வம் இருக்க நிறைய பேருக்கு வீடியோ எடிட் பண்ண தெரியாதவங்களுக்கு நம்ம கம்பெனி மூலிமா வீடியோ எடிட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தம்ப்நெயில் கிரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போடுறதுலேருந்து, இன்ஸ்டாகிராம் அப்டேட் பண்ணுறதுலேருந்து, இன்ஸ்டாகிராமில் உங்களுடைய பிஸ்னஸை ஹேண்டில் பண்ணுறது உட்பட எல்லா விஷயத்தையுமே எங்களுடைய டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சர்வீசஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஆன்லைன் தொடர்பான சோஷியல் மீடியா சம்மந்தப்பட்ட என்ன கேள்விகள் இருந்தாலுமே எங்களை டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய கேள்விக்கான பதிலை நீங்கள் ஃப்ரீயாக கேட்டுக்க முடியும்.